அக்குபஞ்சரில் ஒரே ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அக்குபஞ்சரை நீங்கள் தப்பாக பண்ணால் கூட உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது. தப்பாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கும் ஒழிய சைடு எஃபெக்ட் வந்து அக்குபஞ்சரில் எதுலேயுமே கிடையாது, எந்த பாயிண்ட்லேயுமே கிடையாது. ஆக்சுவலாக இந்த ஆஸ்மாங்கிறது அடிப்படையாக அது வந்து ஒரு கிட்னி ப்ராப்ளம். இந்த மூச்சை உள்ளே இழுக்கிறது வந்து நம்ம உடம்புல கிட்னி தான் உள்ளே இழுக்கும், வெளியே விடுறது வந்து லங்ஸ். அது நிறைய பேர் தெரியாமல் லங்ஸ் தான் எல்லாமே செய்யுது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். எல்லா வியாதிகளுக்குமே வந்து தீர்வு காண முடியும். ஒரு சில வியாதிகளுக்கு வந்து ஒரு சில அக்குபஞ்சர் மருத்துவரால் அதை பண்ண முடியலை அப்படிங்கிறது காரணம் வந்து எல்லா விஷயங்களையுமே மருத்துவர்கள் சரிவர கற்றுக்க முடியல. அதை கற்றுக் கொடுக்குற ஒரு சிஸ்டம் இந்தியாவில் இன்னும் வரல. ஆள் வந்து நம்ம தவிர்த்தாலே இந்த பிரச்சனைகளில் ஒரு 80% நம்ம 80% கூட சொல்ல முடியாது, 100% நம்ம தவிர்த்திடலாம். இந்த அலர்ஜி ப்ராப்ளம், இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம். ஏன்னா பால் வந்து பேசிக்காக டேம்ப் கிரியேட் பண்ணுது. இந்த டேம்ப்னால தான் பல வியாதிகளே உருவாகுது. இப்போ நல்ல உணவு நம்ம தெரிஞ்சு சாப்பிடணும், கெட்ட உணவுனா அது தவிர்க்கணும். இதுவே முழு ஆரோக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிடும். ஸ்மோக்கிங்கை விடணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கும் முதல்ல தோணணும்.
ஓகே,
ஒரு 5 நாள் தோண்டிட்டா போதும்.
5 நாள் பண்ணால் போதும்.
ஆமாம், அதுக்கப்புறம் அவருக்கு அதுவே அவர் அதுக்கப்புறம் போய் குடிக்க மாட்டார்.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்வில் நம்ம இப்போ காண இருப்பது உலகத்தில் பல்வேறு விதமான மருத்துவ சிகிச்சை முறைகள் இருந்தாலும் கூட அதில் சீனாவில் தோன்றியதாக கருதப்படும் அக்குபஞ்சர் என்று அழைக்கக்கூடிய குத்தூசி முறையானது தற்போது இந்தியாவில் பரவலாக பிரபலமடைந்து வருகிறது. அந்த வகையில் சென்னையில் பல்வேறு விதமான நோய்களை குத்தூசி முறையினால் அந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தின் மூலம் குணப்படுத்தி வருகிறார் டாக்டர் லூதர் சேத் அவர்கள். அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்காங்க. ஆஸ்துமா மட்டும் இல்லாது எல்லாம் இருக்கிற உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு சொல்கிறதுக்கும் விளக்கங்கள் கேட்க சொல்கிறதுக்கும், அது மாத்திரமல்ல நம்மக்கிட்ட இருக்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்காங்க. அவர் இந்த நிகழ்ச்சியில் ராணியின் சார்பாகவும் Rani Online சார்பாகவும் அவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். வணக்கம் டாக்டர்.
நன்றி.
டாக்டர், இந்த குத்தூசி முறை அப்படின்னு சொல்கிற அக்குபஞ்சர் மருத்துவ முறை, இதில் வந்து அதாவது வந்து ஒரு சில வியாதிகளுக்கு மட்டும்தான் தீர்வு காண முடியுமா, இல்லை ஆஸ்துமா போன்ற வியாதிகளுக்கு தீர்வு காண முடியுமா?
அக்குபஞ்சர் மூலமாக எல்லா வியாதிகளுக்குமே வந்து தீர்வு காண முடியும். ஒரு சில வியாதிகளுக்கு வந்து ஒரு சில அக்குபஞ்சர் மருத்துவரால் அதை பண்ண முடியலை அப்படிங்கிறது காரணம் வந்து எல்லா விஷயங்களையுமே மருத்துவர்கள் சரிவர கற்றுக்க முடியல. அதை கற்றுக் கொடுக்குற ஒரு சிஸ்டம் இந்தியாவில் இன்னும் வரல. ஸோ அதை இன்னும் அந்த சிஸ்டத்தை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணோம்னா இதை இன்னும் எல்லா வியாதிகளும் குணப்படுத்தக்கூடிய மெத்தடை வந்து நம்ம எல்லா மருத்துவர்களும் அதை தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். பட் இன்றைக்கு காலகட்டத்தில் நிறையா வியாதிகளை வந்து அக்குபஞ்சர் மருத்துவர்கள் அதை குணப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஒரு சில இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க. அதுக்காக வந்து மற்ற இதை அவங்க குணப்படுத்த முடியாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. மேபி அதில் அவங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கும், ஒரு சில விஷயங்களில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த விஷயத்தை அவங்க கொஞ்சம் ஈஸியாக குணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். மற்றபடி அக்குபஞ்சர் மூலமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 99% வியாதிகளை குணப்படுத்த முடியும். ஒரு சில வியாதிகள் ஏன் குணப்படுத்த முடியாது அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வெவ்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா மரணம்ங்கிறது தவிர்க்க முடியாது. இப்போ எல்லா வியாதியுமே வந்து நம்ம அக்குபஞ்சரில் குணப்படுத்திட்டோம்னா இப்போ மரணம்ங்கிறது இல்லாமல் போயிடும்ல. அதனால் வந்து ஒரு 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 இதாக சொல்ல போனால் ஒரு 99% வியாதிகளை நம்ம இதில் ஈஸியாக குணப்படுத்த முடியும். எந்த மருந்து மாத்திரைகள் இல்லாமல், ஆப்ரேஷன் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம அதை குணப்படுத்துகிறோம். அதுவே பெரிய விஷயம் தானே.
சரி,
இப்போ மருந்து மாத்திரைகள் வந்து உடம்புல போயிட்டு வேறு வேறு வெவ்வேறு ஒரு வேதியியல் மாற்றங்களை உருவாக்கலாம், உருவாக்கிட்டு இருக்குது. அதன் மூலமாக வெவ்வேறு பக்க விளைவுகளை கொண்டு வரும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்ம இதை கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப அது ஒரு நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன்.
நன்றி டாக்டர். நான் முதல்ல கேட்ட கேள்விக்கு என்னன்னாக்கா, இப்போ ஆஸ்துமா வியாதி அப்படின்றது ஒரு பொதுவானது. இப்போ ஏன்னா இப்போ இந்த கொரோனா உருமாறி கொரோனாலாம் வந்துட்டுருக்கு அப்படின்னா நிறைய பேர் வந்து சளி ட்ரபிளில் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் ஆஸ்துமா வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வியாதி, ரொம்ப வருஷமாக அவங்க மருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த மருந்து எடுக்கக்கூடிய நபர்கள் இங்கே வந்தாங்கனாக்கா நம்ம அக்குபஞ்சர் சிகிச்சையில் ஒரு மருந்து மாத்திரை எதுவும் இல்லாமல் அவங்களால குணப்படுத்த முடியுமா? இது எவ்வளோ காலம் பிடிக்கும் டாக்டர்?
இப்போ நாங்கள் வந்து அதை ஒரு 2 months பீரியடில் வந்து அதை நம்ம ஆஸ்துமா வந்து முழுமையாக குணப்படுத்திட்டு இருக்கிறோம். ஆஸ்துமாங்கிற வியாதி முதல் முதல்ல நமக்கு எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முதல் காரணம் என்னென்னா நம்ம குடிக்கிற பால். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ டீ, காஃபி, பாலெல்லாம் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு உணவாக நம்ம மாற்றி வச்சுருக்கிறோம். ஸோ இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம டைஜஸ்ட் பண்ணக்கூடிய சக்தி நம்ம உடம்புக்கு கிடையாது ஆக்சுவலாக. இருந்தாலும் நம்ம ஒரு டேஸ்ட்டுக்காக அதை நம்ம குடிச்சிட்டே இருக்கிறோம். ஸோ இது குழந்தையிலேருந்தே நம்ம குடிக்கிறோம். தாய்ப்பால் தவிர மிச்ச பால்களை வந்து நம்ம உடம்பு டைஜஷன் பண்ணாது. ஸோ இது வந்து சிலருக்கு வந்து ஒரு அலர்ஜியாக வெளிப்பட ஆரம்பிக்குது. ஒரு சிலருக்கு அது அலர்ஜியாக இல்லை, அவ்வளோதான். பட் மெஜாரிட்டி இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் இம்யூன் சிஸ்டம் வந்து ரொம்ப டவுனாக இருக்கிறதுனால இந்த அலர்ஜி அதிகமாகி அது ஆஸ்மாவாக அதுக்கப்புறம் மாறிடுது. இந்த ஆஸ்மாங்கிறது பார்த்தீங்கன்னா அடிப்படையாக அது வந்து ஒரு சுவாச பிரச்சனை. நம்ம எப்படி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கோம்னா இந்த சுவாசத்தினால தான். அது நம்ம சுவாசம் நின்றுடுச்சுன்னா செத்து போயிடுறோம்னு சொல்லிடுறோம். இதை வந்து ரெண்டு வகையாக நீங்கள் பார்க்குறீங்க. ஒன்று உள்மூச்சு, ஒன்று வெளிமூச்சு. நீங்கள் உள்ள மூச்சு எடுக்கிறீங்க, இன்னொன்று மூச்சை வெளியே விடுறீங்க. இந்த ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சை உள்ளே இழுக்கிறதுல ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு உள்ளே இழுக்கும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் பெயின் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆஸ்மா இருக்குன்னு ஒரு கன்ஃபர்மேஷன் ஆகிடும். ரொம்ப அது முத்திடுச்சு அப்படின்னா வெளியே விடுறதுலையும் அது பிரச்சனையாகும். இது என்ன விஷயம்னா இந்த ஆஸ்மாங்கிறது அடிப்படையாக அது வந்து ஒரு கிட்னி ப்ராப்ளம். இந்த மூச்சை உள்ளே இழுக்கிறது வந்து நம்ம உடம்புல கிட்னி தான் உள்ளே இழுக்கும், வெளியே விடுறது வந்து லங்ஸ். அது நிறைய பேர் தெரியாமல் லங்ஸ் தான் எல்லாமே செய்யுது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். ஸோ இப்போ வந்து ஒரு சில நேரங்களில் வந்து அந்த மூச்சு திணறல் உண்டாகுது. அதுக்கு இவங்க வந்து பஃபிங் பண்ணுறது, இந்த நெபுலைசர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி நேர அந்த டைமுக்கு அது கொஞ்சம் குணமான மாதிரி தெரியும். அப்புறம் அதை வச்சு அப்படியே கொஞ்சம் போகிறேன். சிலருக்கு மாதத்துக்கு 2 வாட்டி நான் அந்த நெபுலைசர் போட்டுக்கிறேன், பஃபிங் பண்ணிக்கிறேன். சிலருக்கு வீக்லி ஒன்ஸ், சிலருக்கு டெய்லி, இந்த மாதிரி போகுது. இது காலப்போக்கில் என்ன ஆகும்னா, இது ஒரு காலகட்டங்களுக்கு அப்புறம் இது சரியாக வேலை செய்யாது. அப்போ இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாகும் போது இவங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது உங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியும். என்ன பண விரயமாகும், நிறையா நம்ம காசு செலவு பண்ணிட்டு பல லட்சம் செலவு பண்ணிட்டு நம்ம தப்பிச்சு வந்துட்டோம்னா ஓகே. அது ரொம்ப உச்சக்கட்டமாக போயிடுச்சு அப்படின்னா அதை மரணிக்க கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆஸ்மாங்கிறது ஒரு சின்ன காலகட்டங்களே அதை சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப அவங்களுக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது, அவங்க பணத்துக்கும் நல்லது.
அக்குபஞ்சரில் ஆஸ்துமா முழுமையாக குணப்படுத்த முடியுமா? வந்த உடனே உங்களுக்கு வந்து ரிலீஃப் அப்படின்னு?
இந்த ஆஸ்மாங்கிறது அடிப்படையாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் ஹிஸ்டமைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அந்த வேதிப்பொருள் வந்து அதிகமாக ஆச்சு அப்படின்னா எல்லா செல்களுக்கும் போயிட்டு அந்த வேதிப்பொருட்கள் போயிட்டு இருந்துக்கிட்டு, இந்த ஹிஸ்டமைன் எப்போ அதிகமாகுதோ அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு வந்து ஆன்டிஹிஸ்டமின் உருவாக்கும். அதனால தான் நம்ம செல்ஃப் ஹீலிங், நம்ம உடம்பே நம்மளை வந்து சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில காலகட்டங்களில் வந்து அந்த நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் ரொம்ப டவுனில் இருக்கும்போது வந்து அந்த ஆன்டிஹிஸ்டமின் உருவாகலை. அப்படி உருவாகலைங்கும் போது இது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது வந்து ஒரு ஆஸ்மா லெவலுக்கு கொண்டு விடுது. ஸோ இப்போ நம்ம இதில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து இயற்கை முறையில் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஆன்டிஹிஸ்டமினை நம்ம அதை நம்ம தூண்டுதல் மூலமாக அதை வெளிப்படுத்தி அதை வெளியே ஏற்றி அதை நம்ம ஆன்டிஹிஸ்டமினை வந்து நம்ம முறியடிக்கிறோம். அப்படி ஆன்டிஹிஸ்டமின் வந்து முறியடிக்கும் போது இந்த ஆஸ்மாங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது வந்து குறைஞ்சி அதை சரியாயிடுது. அதை திரும்பியெல்லாம் ஒன்றும் வராது. நீங்கள் திரும்பி வராமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய ஃபுட்டை கொஞ்சம் மாற்றணும். இந்த பால் குடிக்கிறது இதெல்லாம் நீங்கள் நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் திரும்ப வராது.
சரி, நிறைய பேருக்கு வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் மூச்சு திணறல்ன்றது பொதுவான ஒரு பிரச்சனையாக இருக்குது. மூச்சு திணறல் எதனால் வருது டாக்டர்?
இல்லை, இந்த மூச்சு திணறல்ங்கிறது இந்த இதுதான் நம்மளுடைய, அதான் முதல்ல சொன்ன மாதிரி ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் வந்து இந்த லங்ஸும் கிட்னியும் தான் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம். இது வந்து மூச்சு வெளியே எடுக்கிறது உள்ளே எடுக்கிறது, இது வந்து கண்டினியூஸ் ப்ராசஸில் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் வெளியே விடுற மூச்சு உள்ளே வர்றதுலையோ இல்லை வெளியே உள்ளே விடுற மூச்சு வெளியே விடுறதுலையோ டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுன்னா அதை நம்ம வியாதிங்கிறோம். அதை முதல்ல என்ன சொல்கிறோம், சிலர் வீசிங்கிறோம், சைனசிட்டிஸ், இதெல்லாம் கூட ஒரு வகையான அந்த சப்ஜெக்ட் தான். அதோட எக்ஸ்ட்ரீம் பாயிண்டில் நம்ம அதை ஆஸ்மான்னு நம்ம சொல்கிறோம். இது ஒன்று ஒன்று வந்து ஆரம்ப காலகட்டங்களில் கம்மியாக தான் இருக்கும். இந்த வீசிங்கிறது ரொம்ப ஆரம்ப காலகட்டங்களில் இருக்கும். நம்ம அப்போவே அதை சரி பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸி. ஆஸ்மா வர விடாமல் இருந்தோம்னா, ஸோ ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரான சிஸ்டம். காரணம் என்னென்னா, வெளியே விடுற மூச்சு 2 நிமிஷம் நின்றுடுச்சுன்னா, 2 நிமிஷம் இல்லை, ஒரு 4-5 செகண்ட் நின்றுட்டாலே நம்ம செத்து போயிடுவோம். இதை நம்ம முதல்ல மைண்டில் வச்சிருக்கணும். ஏதோ இப்போ ஃப்ரீயாக போயிட்டு வருது அப்படிங்கிறத நினச்சிட்டு தான் நம்ம நிறைய பேர் அப்படி ஃப்ரீயாக இருந்துடுறோம். அதில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற போதே நம்ம கவனிச்சிட்டோம்னா அதை கொஞ்சம் நம்ம அதை அந்த ஆஸ்மா வர்றதுலேருந்து தவிர்த்துடலாம். அப்படி ஆஸ்மா வந்துட்டுனா கூட நம்ம அதை இமிடியேட்டாக வந்து அந்த சிகிச்சை மூலமாக அதை அதுலேருந்து நம்ம ரிலீவ் ஆகிக்கணும். நம்ம அதை விட்டுட்டு நம்ம அதை அப்படியே ப்ரொலாங் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் ரொம்ப ஒரு ப்ராப்ளத்தில் மாட்டுவோம். அன்றைக்கி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் யாரும் அக்குபஞ்சர் டாக்டர்லாம் நோக்கி போக மாட்டாங்க. அவங்க வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் நோக்கி தான் போகணும். அங்கே என்ன நடக்கும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அது நடக்கிறது நடக்கும். அங்கே பண விரயமாகும், உடலுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி விடுவாங்க. அது ஒரு சொல்யூஷன் கிடையாது. அங்கேயும் டெம்பரரி சொல்யூஷன் தான் கொடுப்பாங்க. ஸோ அதை மக்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும்.
இப்போ இந்த ஆஸ்துமாக்கெல்லாம் டக்குன்னு வந்து மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க. அதெல்லாம் கொடுத்தா மாத்திரை போட்டுக்கிறாங்க. அந்த மாத்திரை போய் ஃபங்க்ஷன் ஆகி அவங்களுக்கு வந்து உடம்புல ஓரளவுக்கு ரிலீஃப் இருக்குதுன்றத மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த குத்தூசி முறையில், அக்குபஞ்சர் முறையில் நீங்கள் அது பண்ணும்போது அவங்க வந்து அதை வந்து உடனே ஃபீல் பண்ண முடியுமா? அவங்களால ஃபீல் பண்ண முடியுமா? அவங்க ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, இதெல்லாம் ஃபீல் பண்ண முடியுமா உங்களால்?
அவங்க கொடுக்குற மாத்திரை எல்லாமே ஆன்டிஹிஸ்டமின் மாத்திரை தான். ஆனால் அது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் ஆன்டிஹிஸ்டமின், அவ்வளோதான். இந்த ரெண்டும் ஒன்று தான். உடம்புக்குள்ளே இறைவன் எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்கிறாரு. அதை இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் இயற்கையாக தூண்டுறதுனால இவங்க ஏன் செய்யலைன்னு எனக்கு தெரியல. அது அவங்களுக்கும் தெரியுதான் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஹிஸ்டமின் அதிகமாயிடுச்சு, அதனால தான் இது ஆயிருக்குன்னா எல்லாருக்குமே தெரியும். எல்லா டாக்டர்ஸுக்கும் இதை ஃபிசியாலஜி படிச்சிருக்கவங்க எல்லாருக்குமே அது தெரியும். அப்புறம் ஏன் அதை செய்யலைன்னு எனக்கு தெரியல. ஆன்டிஹிஸ்டமினை இவங்க ஆர்டிஃபிஷியலாக திருப்பி கொடுக்குறாங்க. அது கொடுத்த உடனே அது கொஞ்சம் டெம்பரரியாக சொல்யூஷன் கொடுக்குது. நாங்கள் என்ன சொல்கிறோம், அதை இயற்கையாகவே செய்யுங்களேன் அப்படி சொல்கிறோம். அது இயற்கையாக மருந்து, அந்த ஆன்டிஹிஸ்டமின் உடம்புக்குள்ளே இருக்குது, எல்லார் உடம்புலையும் இருக்குது. அதை நீங்கள் தூண்டி விடுறது மூலமாக இம்மிடியட்டாக இன்னொரு விஷயம் என்னன்னா, அது ஒரு செகண்ட்லேயே வந்து அந்த ஆன்டிஹிஸ்டமின் வந்து பாடியில் அட்டாக் பண்ணி இம்மிடியட்டாகவே உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கும். வித்தின் ஒரு 2-3 செகண்ட்ஸில் அந்த பேஷண்ட் 2-3 செகண்ட்ஸ்லாம் கிடையாது, அடிச்ச அடுத்த செகண்ட் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அந்த அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் எவ்வளோ அவங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆகுதுங்கிறத.
ஓகே டாக்டர், இப்போ இந்த நுரையீரல் அழற்சின்னு சொல்கிறாங்க, மூச்சுக்குழல் அழற்சின்னு சொல்கிறாங்க. அழற்சின்றது அந்த அவங்களுக்கு வந்து ஒவ்வாமை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன டாக்டர்? இதில் வந்து க்யூர் பண்ண முடியுமா இதில்?
இப்போ அலர்ஜின்னா அது திரும்பவும் அந்த இதான் சொல்கிறாங்க. நம்ம இந்த பால் பொருட்கள் இதெல்லாம் வந்து அலர்ஜி தரக்கூடியது தான். இதெல்லாம் சாப்பிட்ட சிலர் சொல்கிறாங்க எனக்கு பால் சாப்பிட்டா பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, திருப்பியும் போய் அதான் சாப்பிட்றாங்க.
ஓகே,
ஸோ இந்த சில பொருட்கள் வந்து பாடிக்கு ஒவ்வாமையாக இருக்குது. அதை நம்ம அதை தவிர்த்துட்டாலே இதை தவிர்த்துடலாமே. இப்போ எதை இந்த இது இதெல்லாம் வந்து இப்போ அதை நம்ம என்ன சொல்றோம்னா, பாடியில் வந்து அதிகமாக டேம்ப் கிரியேட் ஆகும். இந்த அதிகமான டேம்ப் கிரியேட் ஆகும்போது தான் அந்த ஒவ்வாமையெல்லாம் வரும். இப்போ அதிகமான டேம்ப் வந்து லங்ஸில் கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது.
டேம்ப்னா என்ன டாக்டர்? அது ஈரப்பதம்.
டேம்புனா ஒரு ஈரப்பதம், அது ஒரு பஞ்சபூதம். ஆக்சுவலாக எர்த்துங்கிறது நம்ம பூமின்னு சொல்கிறோம்ல, பூமி ஒரு பஞ்சபூதத்தில் வரும்.
ஓகே ஓகே ஓகே,
அந்த பூமியில் வந்து ஒரு சேட்டன் குவான்டிட்டி டேம்ப் இருக்கணும். அது எக்ஸஸ் ஆகவோ லோவர் ஆகக்கூடாது. இந்த எக்ஸஸ் டேம்ப் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ லங்ஸில் எக்ஸஸ் டேம்ப். இப்போ எல்லா உறுப்புகள்லையுமே எல்லா இதுலையுமே பஞ்சபூதங்கள் இருக்கும். அது சமநிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அது சமநிலையில இருந்து மாறுபட்டுடுச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த லங்ஸுக்குரிய அந்த டேம்னஸ் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அது எக்ஸஸ் டேம்ப் ஆகும்போது அது பிரச்சனை. கிட்னிக்குரிய டேம்ப் கரெக்டாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அந்த டேம் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வந்துடும்.
சரி. இப்போ இந்த நாள் ஒருத்தர் உங்ககிட்ட வராங்க, நாள்பட்ட ஆஸ்துமால வராங்க, அவங்களுக்கு உங்களால் குணப்படுத்த முடியுமா?
இதில் நாள்பட்ட ஆஸ்துமா இல்லை நேற்று வந்த ஆஸ்துமா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆஸ்துமாங்கிறது ஒரே சப்ஜெக்ட் தான். அவங்க பாடியில் ஹிஸ்டமின் அதிகமாகிடுச்சு, இதுக்கு ஆன்டி ஹிஸ்டமின் நம்ம கொடுக்கணும். ஒன்று ஆர்டிஃபிஷியலாக கெமிக்கல் மாத்திரைகளை கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம இயற்கையான முறையில் வந்து உடம்புக்குள்ளே இருக்கிற ஆன்டி ஹிஸ்டமின் நம்ம தூண்டி விடணும். மற்ற இதில் அதுக்கு வயதுகள்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது 80 வயசு ஆயிடுச்சு, 85 வயசு ஆயிடுச்சு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. குழந்தையிலேருந்து வயசுக்கும் நம்மளுடைய பஞ்சபூத சக்திகளுக்கும் எந்த சம்பந்தம்? பஞ்சபூத சக்திகள் எப்பவுமே ஒரே சக்தியாக தான் இருக்கும். குழந்தைகளுக்காக தான், அவங்களுக்காக தான். உயிர் சக்தி மாறும். உயிர் சக்தி குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கும். வயதாக வயதாக உயிர் சக்தி வந்து நமக்கு கம்மியாயிட்டு இருக்கும். ஏன்னா மரணத்தை நோக்கின பயணம் தானே எல்லாருக்கும். மற்றபடி பஞ்சபூத சக்திகள் வந்து எல்லா காலகட்டத்திலையும் ஒரே மாதிரி தான்.
சரி டாக்டர், இப்போ இந்த மூக்கு அடைப்புக்காக இன்ஹேல் பண்ணுவாங்கல்ல, அந்த மூக்கு அடைப்பு திறக்கிறதுக்காக இன்ஹேல் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து உள்ள நெபுலைசர் மாதிரி கூட வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா, இல்லை வந்து மூக்கை பாதிக்குமா, இல்லை வந்து சுவாச குழாயை பாதிக்குமா?
சரி, இது எல்லாமே ஒரு கெமிக்கல் தானே. அந்த கெமிக்கலை தான் நம்ம திருப்பி உள்ளே கொண்டு போகிறோம். அதுவும் ஒரு ஆன்டி ஹிஸ்டமின் கெமிக்கல் தான் அது. இது இது ஒரு அதை அந்த வச்சுட்டு இது என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஜனங்களுக்கும் அது நம்ம இதை கெமிக்கலை உள்ளே கொடுக்குறோமே அப்படிங்கிற ஒரு குழந்தைங்களுக்கே கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கே நேசல் பிளாக் வந்தோடனே ஒன்று இப்போ என்னெல்லாமோ ஒரு இது வந்திருக்கு, உடனே அந்த அந்த மூக்கில் அடிச்சு விட்டுறாங்க, அவங்களுக்கு உடனே ஃப்ரீ ஆகிடுது. ஸோ குழந்தை ஃப்ரீ ஆனோடனே இவங்களுக்கு சந்தோஷம். அதை நம்ம உள்ளே தள்ளி விட்டோமே, அது குழந்தைக்கு நாளைக்கு பிரச்சனை வருமே தெரியாது. இப்போ நம்மளும் யாரையும் தப்பு சொல்ல முடியாது. தாய்மார்களுக்கு தெரியாது. அது தெரிஞ்சதுன்னா செய்ய மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உடல் அதிகமாக சளி சேராமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் டாக்டர்? ஏதாவது வழிமுறைகள்?
முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பால் குடிக்காதீங்க. பால் பொருட்கள் வேணால் நீங்கள் எங்கே வேணாலும், இப்போ கூகுளே கூட நிறைய போட்டிருக்காங்க, இந்த பால் சேர்க்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதை இப்போ கேட்டால் புரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இருக்கிற புரோட்டீனை விட நீங்கள் பிளான்ட்ஸில் நிறைய புரோட்டீன் இருக்குது, பல்சஸில் நிறைய புரோட்டீன் இருக்குது, நீங்கள் அதை எடுக்கலாமே. இப்போது அது குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுது. பாலை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய என்சைம் நம்ம உடம்புல கிடையாதுங்க. நீங்கள் அது இருந்தால் சொல்லுங்கள், கண்டுபிடிச்சு சொல்லுங்கள், அதை வேணால் பாலை குடிச்சிக்கலாம் அப்படின்னு. அந்த என்சைம் வந்து தாய்ப்பால் குடிக்கிற தாய்ப்பாலை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய அந்த என்சைம் மட்டும்தான் நம்ம உடம்புல இருந்தது. அதுவும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது இருக்காது. ஏன்னா தாய்ப்பால் அதுக்கப்புறம் யாரும் குடிக்க மாட்டாங்க. ஸோ இது நல்ல யோசனை பண்ணி பாருங்க, எந்த ஒரு மிருகத்தோடைய பாலை எந்த ஒரு மிருகம் குடிச்சுதா? டொமஸ்டிக் அனிமல் தவிர. இந்த நாய்க்கும் பூனைக்கும் நம்ம தான் பால் வச்சோம், அதுகள் எங்கேயுமே பால் குடிச்சது கிடையாது. நம்ம மட்டும்தான் பல மிருகங்களுடைய பாலை குடிக்கிச்சு பழகிருக்கணும். ஸோ பால் வந்து நம்ம தவிர்த்தாலே இந்த பிரச்சனைகளில் ஒரு 80% நம்ம 80% கூட சொல்ல முடியாது, 100% நம்ம தவிர்த்துடலாம். இந்த அலர்ஜி ப்ராப்ளம், இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம். ஏன்னா பால் வந்து பேசிக்காக டேம் கிரியேட் பண்ணுது. இந்த டேம்ப்னால தான் பல வியாதிகளே உருவாகுது. இந்த ஒரு வியாதின்னு சொல்ல முடியாது, பல வியாதிகளுக்கு காரணமே இந்த டேம் தான். அதில் ஒன்று தான் நம்ம இதை எடுத்து பேசுகிற மொழிய, நிறையா வியாதிகளுக்கும் வந்து டேம் தான் காரணம்.
சரி டாக்டர், இப்போ இந்த டஸ்ட் அலர்ஜின்னு சொல்கிறாங்க டாக்டர், டஸ்ட் அலர்ஜிக்கு வந்து எதனா ஒரு தீர்வு இருக்குங்களா?
இப்போ டஸ்ட் அலர்ஜிங்கிறது என்னென்னா, நம்மளுடைய அட்மாஸ்பியர் வந்து இப்போ எப்பவுமே பொல்யூட்டட் ஆகிட்டோம் நம்ம இன்னைக்கு நேரத்தில் அது அப்படி ஆகிட்டு. ஸோ லங்கோடைய வீக்னஸ் வந்து டஸ்ட் அலர்ஜின்னு எடுத்துக்கலாம் அதை.
அது கூட பேசிக்காக அது ஒரு காரணம். திருப்பி நம்ம டேம்புக்கு தான் வருவோம். திரும்பியும் நம்ம அந்த பால் சப்ஜெக்ட்டுக்கு இந்த சப்ஜெக்ட் தான் வரும். ஸோ எப்பவுமே வந்து லங்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கணும். அங்கே இப்போ வந்து நம்ம காற்றை உறிஞ்சி அந்த அட்மாஸ்பியரில் இருக்க காற்றை வந்து பியூரிஃபை பண்ணி அது வந்து காற்றுக்கு அனுப்பும் அந்த பியூர் ஆக்சிஜனை. இப்போ நம்ம அந்த பியூர் ஆக்சிஜன் நமக்கு கிடைக்காம ஒரு கொஞ்சம் பொல்யூட்டட் ஆக்சிஜன் ஏர் வந்து நம்ம உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி அலர்ஜியாக வெளிப்படும்.
டாக்டர், டாக்டர், இப்போ ஆஸ்துமாவுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் தரேன்னு சொல்கிறீங்க. அப்படி மற்ற மெடிசன்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அக்குபஞ்சர் மருத்துவத்தில் சைடு எஃபெக்ட்ஸ் உண்டா?
ஆக்சுவலி அக்குபஞ்சரில் ஒரே ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அக்குபஞ்சரை நீங்கள் தப்பாக பண்ணால் கூட உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது. தப்பாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கும் ஒழிய சைடு எஃபெக்ட் வந்து அக்குபஞ்சரில் எதுலேயுமே கிடையாது, எந்த பாயிண்ட்லேயுமே கிடையாது. ஆக்சுவலாக எஃபெக்ட் இல்லாமல் இருக்கலாம். கரெக்டான பாயிண்ட்டை நீங்கள் தூண்டுதல் மூலமாக நீங்கள் அந்த வியாதியை 100% வந்து அதை நம்ம குணமாக்க முடியும்.
இப்போ ஒரு ஆரோக்கியமான ஒரு நமக்கு வந்து லங்ஸ் வேணும் அப்படின்னாக்கா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும் டாக்டர்?
ஆக்சுவலாக சில விஷயங்கள் நம்ம இன்றைக்கி தவிர்க்க முடியாமல் இருக்கிறோம். இப்போ சித்தர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நெருப்பு தீண்டாத உணவுகளை சாப்பிட சொன்னாங்க. அது இன்றைக்கி பாசிபிள் கிடையாது. ஆனால் அதை நீங்கள் உண்மையிலே அதை அப்படியே சாப்பிட முடிஞ்சதுன்னா அதை சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி கிடைக்கிற பழங்களும் காய்கறிகளுமே வந்து ஒரு கெமிக்கல் போட்டு வளர வச்சு தான் வருது. பட் இன்னொரு விஷயத்தை கூட நம்ம பார்க்கணும். அந்த கெமிக்கல் போட்டே அந்த காய்கறிகள் வளர்ந்தா கூட அந்த கெமிக்கலோட எஃபெக்டெல்லாம் தாண்டி அந்த காய்கறி வளர்ந்துருக்கு. அப்போ அதுக்கு எவ்வளோ உயிர் சக்தி இருந்திருக்கணும். இவங்க அடிக்கிற கெமிக்கல் வந்து 10 செகண்ட்ல நம்ம உயிரே போறக்கூடிய ஒரு மருந்தை தான் அதுக்கு தெளிக்கிறாங்க, என்னென்ன ஸ்ப்ரே பண்றாங்க. அதையும் தாண்டி அந்த அந்த செடியிலிருந்து வளர்ந்து பூ பூத்து காயா மாறி இருக்கு. அப்போ அது உண்மையில அதுல இன்னும் உயிர் சக்தி இருக்கதான் செய்யுது. அதை நம்ம அந்த மாதிரி சாப்பிட்றதன் மூலமா நம்ம இந்த வியாதி வர்றதுல இருந்து தவிர்க்க முடியும். இந்த வெந்த உணவுகளில் வந்து நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக இப்போ நம்ம அந்த மாதிரி பழகிட்டோம். இப்போ உணவுல சோறு வந்து நம்ம இதில் நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம டிராபிக்கல் கண்டிஷனில் வந்து நமக்கு வந்து ஒரு ஹீட்டான ஒரு அட்மாஸ்பியர் தான் இங்கே கிடைக்குது. ஸோ இந்த அட்மாஸ்பியரில் வந்து நம்ம சோறு சாப்பிட்டு பழகிருக்கோம். அதை சாப்பிட்றதுனால ஒன்றும் ஒரு பெரிய லெவலில் பிரச்சனை நமக்கு ஒன்றும் இல்லை. பட் அதில் ஒன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பசித்து ருசித்து சாப்பிட்றதுனால நீங்கள் நிறைய வியாதிகளை தடுத்துடலாம். பட் இங்கே நிறைய இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இன்றைக்கி வீடுகளில் சமைக்கிறத விட ஹோட்டலில் சமைக்கிறது, ஹோட்டலில் போய் சாப்பிட்றது அதிகமான பழக்க வழக்கத்தை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு கமர்ஷியலாக தான் அங்கே சமைப்பாங்க. வீட்டில் மாதிரி அங்கே சமைக்க முடியாது. ஏன்னா நம்ம வீட்டு கிச்சனே கூட நம்ம ரொம்ப சுத்தமாக வைக்கிறதுல கஷ்டப்படுறோம். அப்போ ஹோட்டலில் பல ஆயிரம் பேருக்கு சமைக்கிற கிச்சன் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக 100% அது வந்து ரொம்ப சுத்தமாக சமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ எப்படியோ நமக்கு சூடாக நம்ம டேபிளுக்கு வர்றதுனால ஏசி கீசி போட்டு கொடுக்கறதுனால நம்ம அதை ரொம்ப நல்ல ஹோட்டல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அதை.
ஸோ இந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்றத தவிர்க்கிறது. நமக்கே எல்லாம் தெரியுங்க, என்ன தெரியாது நம்மளுக்கு சொல்லுங்க, தெரிஞ்சுதாங்க எல்லாம் செய்கிறோம். இப்போ ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சோன்னா நல்லதுன்னு நம்ம உடம்புக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுதா இல்லையா? தெரியுது. அப்புறம் எதுக்கு போய் சாராயம் குடிக்கிறோம்? இப்போ சாராயம் குடிக்கிற யாருக்கும் வந்து தெரியாமல் குடிச்சேன்னு யாராவது சொல்லுவாங்களா? தெரிஞ்சுதான் செய்வோம். ஸோ உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுதே நம்மளுக்கு தெரியும் இந்த உணவு நமக்கு நல்லது கெட்டது. இப்போ நல்ல உணவு நம்ம தெரிஞ்சு சாப்பிடணும், கெட்ட உணவுனா அது தவிர்க்கணும். இதுவே முழு ஆரோக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிடும்.
நன்றி டாக்டர். இப்போ நிறைய பேர் இந்த புகை பிடிக்கிறதுனால வந்து நுரையீரல் வந்து பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து புகை ரொம்ப நாள் வந்து அந்த, அதாவது என்ன சொல்ற, செயின் ஸ்மோக்கர் வந்து உங்ககிட்ட வந்தாங்கன்னாக்கா நீங்கள் அவரை குணப்படுத்த முடியுமா? அவரோட நுரையீரலையும் அவருடைய பழக்கத்திலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு முடியுமா? வாய்ப்புகள் இருக்கா?
பண்ணிடலாம். அதாவது ஸ்மோக்கிங் செசேஷன் சொல்லிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஆனால் முதல்ல வந்து அந்த ஸ்மோக் பண்ணுறவர் அந்த ஸ்மோக்கை நிப்பாட்டணும்னு அவருக்கு ஒரு எண்ணம் வரணும். நீங்கள் வலுக்கட்டாயமாக ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை சரி பண்ண வைக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு வாட்டி வருவார், அடுத்த வாட்டி போயிடுவார், வரமாட்டார் அவர். அவருக்கு அந்த ஒரு எண்ணம் தோண்டி இந்த மாதிரி எனக்கு அது குணமாக்கணும் அப்படின்னு தோண்டிடுச்சுன்னா நம்ம அதை பண்ணி விடலாம். பட் அந்த மாதிரி தோன்றதுல கொஞ்சம் சிக்கல் வருது. நான் ஒன்று ரெண்டு பேஷண்ட் பார்த்தேன். பட் அவங்க வந்து அதில் திரும்பியும் அதை போய் அடிக்ஷன் ஆகி போக தான் செய்கிறாங்க. ஒரு 5 days தொடர்ந்து வந்துட்டா கூட அவங்கள அதை நிப்பாட்ட வைக்கலாம். அது இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக என்ன ஆகும்னா, ஆக்சுவலாக நல்லா புரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் முதல் முதல்ல ஒருத்தர் சிகரெட் குடிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு அதை இமிடியேட்டாக அதை ரிஜெக்ட் பண்ணும் இந்த பாடி, அந்த லங்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணாத. பட் அதை பை கம்பல்ஷன் பண்ணி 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 அதுக்கப்புறம் திருப்பி லங்ஸை நம்ம அக்செப்ட் பண்ண வைக்கிறதுனால தான் ஸ்மோக்கிங் நம்ம தொடர்ந்து பண்ண முடியும். ஸோ அந்த திருப்பி லங்ஸை வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து வர்ற மாதிரி ஆகும். அவர் ஒரு அடிப்படையாக இந்த ஸ்மோக் வந்து, இந்த சிகரெட் ஸ்மோக் வந்து நம்மளுக்கு யாருக்கும் வந்து பிடிக்காது. அதை நம்ம கம்பல் பண்ணி குடிச்சு தான் அதை நம்ம பிடிக்கிற மாதிரி வச்சிருக்கணும். இப்போ சிகரெட்டு குடிக்காத ஒரு ஆள்கிட்ட போய் அந்த சிகரெட் ஸ்மெல்லை காமிச்சிங்கன்னா சீனி இந்த முகத்தை கொஞ்சம் திருப்பிக்குவாங்க. அந்த ஸ்மெல் அவங்களுக்கு பிடிக்காது. அந்த அந்த ஒரு நிலையை நம்ம கொண்டு வரலாம். அந்த லங்ஸை வந்து பியூரிஃபை பண்ணுறது மூலம் அதை ஸ்மோக் பண்ணுறதை நம்ம கம்ப்ளீட்டாக வந்து நிப்பாட்டலாம். பட் அவருக்கு அந்த எண்ணம் நம்ம தோன்றணும்.
ஸோ அவருக்கும் அந்த இது இருக்குது.
அதான் நம்ம ஸ்மோக்கிங்கை விடணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கும் முதல்ல தோணணும்.
ஓகே டாக்டர்,
ஒரு 5 நாள் தோண்டிட்டா போதும்.
5 நாள் பண்ணால் போதும்.
ஆமாம், அதுக்கப்புறம் அவருக்கு அதுவே அவர் அதுக்கப்புறம் போய் குடிக்க மாட்டார். அவருக்கு அதை பிடிக்காது, அந்த புகை பிடிக்காம போயிடும்.
ஓகே டாக்டர், ஆஸ் அ அக்குபஞ்சர் டாக்டராக நீங்கள் வந்து சந்தித்த ஒரு சவாலான ஒரு ஆஸ்துமா பேஷண்ட்டோ இல்லை வந்து அவங்க குணப்படுத்திருக்குன்ற அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு அச்சீவ்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்குங்களா டாக்டர்?
ஆக்சுவலாக நிறைய ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் உள்ள பேஷண்ட்டை நம்ம கிளியர் பண்ணியிருக்கிறோம். இதே ஆஸ்மா பேஷண்ட்லாம் வந்து நிறைய பேரை கிளியர் பண்ணியிருக்கோம். ஆனால் 2000 17 நினைக்கிறேன், 2017 ஒரு பேஷண்ட்டு அவங்க ஆட்டோவில் வந்து இறங்கி, அப்போ நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருந்தேன், வந்து ஏறி, டாக்டர் நான் கொஞ்ச நேரத்தில் நான் செத்துருவேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தாங்க. டேபிளில் சேரில் உட்காந்துருந்தாங்க. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு. இல்லை டாக்டர், என்னால் மூச்சு திணறல் இப்போ இருக்குது, என்னால் மூச்சு விட முடியல அப்படின்னாங்க. உடனே சரி அவங்ககிட்ட அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்குற அளவுக்குலாம் டைம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ரொம்ப ஒரு சஃபோகேட்டிவாக இருந்தாங்க, அவங்க முடியல. என்னட்டு அவங்க டீட்டெயில் சொல்கிற அளவுக்கு இல்லை, பட் மூச்சு திணறலுங்கிறத மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். பை காட்ஸ் கிரேஸ் வந்து அவங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் அந்த அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை கிளியர் பண்ணாங்க.
நல்ல விஷயம் டாக்டர்.
பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு ஆஸ்மா சார், இது எனக்கு ரொம்ப வருஷமாக இருக்குது, ஒரு 15 வருஷமாக எனக்கு இருக்குது.
ம்.
அந்த காலகட்டங்களுக்கு அவங்க வயசு என்னென்னா ஒரு 38 வயசு அந்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கான. ஒரு 10, 20, 22 வயசுலேருந்தே அந்த ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கும்போது. அப்போது அதுக்கப்புறம் அவங்க அதில் என்னென்னா, அவங்க எனக்கு ஒரு பெரிய விஷயம், ஒரு நாள் தான் வந்திருந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க வரல. அதுக்கப்புறம் இடையில வேற வேற பிரச்சனைக்கு இது வந்தாங்க. அப்புறம் நான் கேட்டேன், என்ன அந்த ஆஸ்மா என்ன ஆச்சுமா கேட்டேன். டாக்டர் நீங்கள் அன்னைக்கு போட்டது தான், அதுக்கப்புறம் எனக்கு அது கம்ப்ளீட்டாகவே வரல அப்படின்னாங்க. அதுவும் எனக்கு என்னன்னு தெரியல. யூஸ்ஃபுல்லாக ஒரு 15 சிட்டிங் 20 சிட்டிங்கில் கிளியர் ஆகுறது அவங்களுக்கு ஒரே சிட்டிங்கில், அதுவும் 15 வருஷம் ப்ராப்ளம் ஒரே சிட்டிங்கில் கிளியர் ஆச்சு. அது ஒரு எனக்கே ஒரு பயம் வேற இருந்தது, ஏன்னா மூச்சு திணறல் உள்ள ஒரு பேஷண்ட் எப்படி எடுத்து பண்றோம் அப்படின்ட்டு. பட் இதுக்கெல்லாம் வந்து எமர்ஜென்சி பாயிண்ட்ஸ் இருக்குது நம்ம உடம்புல வந்து. சில இப்போ இந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் மட்டும்தான் ரொம்ப எமர்ஜென்சியாக வரும். அதுக்கான பாயிண்ட்டுகள் இருக்குது. அதை இப்போ போடும்போது இமிடியேட்டாகவே அரெஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த ப்ராப்ளத்தை நம்ம.
Okay doctor, thank you doctor. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு அரிய கலை கையில் வச்சுருக்கீங்க. இப்போது அது வந்து நீங்கள் இப்போ மற்ற இதுக்கெல்லாம் வந்து இன்ஸ்டியூஷன் இருக்குது, மெடிக்கல் காலேஜஸ் எல்லாமே இருக்குது. இது அக்குபஞ்சர்னு ஒரு நீங்கள் உங்களோட கலையை வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஏதாவது பண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா?
இப்போ இந்த கலையை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இப்போ நம்ம நெக்ஸ்ட் மந்த்து ஒரு பயிற்சி மையம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஓகே,
அது நெக்ஸ்ட் மந்த்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
எங்கே டாக்டர் அது?
அது சாலி கிராமத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே, இது என்னுடைய விவரத்தை எப்படி தெரிஞ்சுக்கலாம் நாங்கள்?
இது நம்ம இதை அடுத்த வீடியோலையும் இதை நம்ம இந்த டீட்டெயிலாக கொடுக்குறோம். இந்த பயிற்சி மையத்தில் உள்ள விஷயங்களை பற்றி என்னெல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்குறோம், அதை எப்படி. பட் இதை கற்றுக் கொடுக்கறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு வீட்டில் ஒருத்தங்க இதை கற்றுக்கிட்டா கூட அந்த வீட்டில் இருக்கிற யாருமே கடைசி வரை ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாங்க. அதுல வந்து உத்தரவாதம் கொடுக்கலாம். அந்த வீட்டில் உள்ள மெம்பர்ஸ் அவங்க வேற யாருக்கு நமக்கு வந்து இந்த கலையை கற்றுட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அது சப்ஜெக்ட் வேற. அது அவங்க பண்ணாட்டி கூட 100% அவங்களுக்கோ அவங்க வீட்டில் உள்ளவங்களோ எந்த வியாதியும் இல்லாம இருக்க முடியும். அதுக்கு நம்ம கேரண்டியே கொடுக்கலாம்.
Okay doctor, இப்போ மற்ற மருத்துவ முறைக்கும் அக்குபஞ்சருக்கும் ஒரு மருத்துவ முறைக்கும் உள்ள ஒரு சின்ன வித்தியாசம்னாக்கா நீங்கள் எதை ஒரு டாக்டர் எப்படி பார்க்குறீங்க, எதை பார்க்குறீங்க?
இல்லை, மருந்து இல்லாமலே ஒரு வியாதியை குணப்படுத்துறதே பெரிய வித்தியாசம் தானே. இன்னைக்கு எல்லா விஷயங்களுக்கும் நம்ம போகும்போது மருந்து தேடி போகணும். சில சரி, நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் ஒரு மருத்துவ முறைக்கு போறீங்க, அந்த மருந்து என்னன்னே நம்மளுக்கு தெரியாத. சரி, அந்த டாக்டரே தவறாக கொடுத்துட்டாருன்னா, இப்போ அது எந்த டாக்டராக கூட இருக்கட்டுமே, அது ஹோமியோபதியாக இருக்கட்டும், இல்லை சித்தாவாக இருக்கட்டும், இல்லை யுனானியா இருக்கட்டும், இல்லை அலோபதியாக இருக்கட்டும், எந்த மருத்துவ முறைன்னு எடுத்துக்காங்க, அந்த டாக்டர் ஏதோ ஒரு யோசனையில ஒரு மருந்தை மாற்றி கொடுத்துட்டாரு, நம்ம நிலைமை என்ன ஆகும்?
அவ்வளோதான்.
அது அவர் மேலேயும் தப்பு கிடையாது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் எத்தனையோ பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு குழப்பத்தில் வேற ஒரு மருந்தை நமக்கு கொடுத்துட்டாருன்னா என்ன என்ன நடக்கும்
ஈவன் மெடிக்கல் ஷாப்பில் கூட மாறதுக்கு சான்ஸ் இருக்கு.
இருக்கு அப்படின்னா என்ன ஒண்ணுமே பண்ண முடியும். இப்போ என்னுடைய பிரதர் கூட அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணாம போட்டு இறந்தே போயிட்டார். இப்போ என்னோட ஓன் பிரதர் வந்து சின்ன வயசுல இறந்துட்டார். அவருக்கு வந்து பென்சிலின் இன்ஜெக்ஷன் அவருடைய பாடி செக் பண்ணாமலே போட்டாங்க.
எப்படி டாக்டர்?
ஆக்சுவலாக பென்சிலின் இப்போ வந்து பென்சிலின் இன்ஜெக்ஷன் பெரும்பாலும் போடுறதில்லைன்னு நினைக்கிறேன். பட் அந்த காலகட்டங்களில் பென்சிலின் இன்ஜெக்ஷன் தான் ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெடிசனாக இருந்திருக்குது. அது என்னோட ஓன் பிரதர். அப்போ எனக்கு வந்து ஒரு வயசு இருக்கும், எங்கள் அண்ணனுக்கு ஒரு 7 வயசு இருக்கும்போது. அப்போ எங்கள் அண்ணன் அந்த ஸ்பாட்லேயே அவுட்டு. அதுக்கு நம்ம ஆன்டிடோட் கொடுக்கறது கூட மெடிசின் இல்லை அவர்கிட்ட. இப்போ இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? பட் அக்குபஞ்சரில் யாரும் இறந்தெல்லாம் போக மாட்டாங்க.
அப்பயே தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி அவர் தப்பான மெடிசன் கொடுத்து இறந்துட்டாங்க.
இல்லை, அவரே சொல்லிட்டாரு. ஆனால் அந்த காலத்தில் நம்ம கிராமத்தில் யாரும் இவர் மேலே கேஸ் போடணும் அது போடணும்லாம் யாருக்கும் தெரியாது. ஒன்றுமே அவ்வளோ நாலேஜ்லாம் கிடையாது. யாரும் அம்மா அப்பாலாம் ஒன்றும் கிராஜுவேஷன்லாம் கிடையாது. அதனால் வந்து அவர் போட்டார், அவன் பையன் இறந்துட்டான். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் ஒரு வாய்ப்புகள் இருக்குல்ல. பட் இதில் வந்து ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் தப்பாக வேணால் போடலாம், ஆனால் அது எந்த எஃபெக்ட்டும் நமக்கு சைடு எஃபெக்டோ ஒன்றுமே எஃபெக்ட் இருக்காது, சைடு எஃபெக்ட் இருக்காது. கரெக்டாக போடுற பட்சத்தில் கண்டிப்பாக எஃபெக்ட் உண்டு. ஸோ வந்து ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் வந்து ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸில் இருந்தார் அப்படின்னா, ஏன்னா இன்னொரு விஷயம் இருக்குது, இன்னும் இந்த அக்குபஞ்சர் கற்றுக் கொடுக்குற இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒன்றும் பெரிய இன்னும் கொஞ்சம் அவங்களும் கரெக்டாக கற்றுக் கொடுக்கணும். அதுலேயும் இன்னும் இப்போ நானே படித்தது தான் அதிகம் கற்றுக்கிட்டதை விட. அதை ரெண்டாவது நம்ம ரெகுலர் ப்ராக்டிஸில் இருப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, 12 வருஷத்துல நான் ஊசி போடாத நாளே கிடையாது. ஏதாவது ஒரு பேஷண்ட்டுக்காக நான் ஊசி போட்டிருப்பேன். ஊசி போட்டு நான் அதை நோட் பண்ணுவேன். இந்த ஊசி நம்ம இன்னைக்கு இவருக்கு போட்டிருக்கோம், அவருக்கு இந்த எஃபெக்ட் இருந்திருக்கு, எஃபெக்ட் இல்லை, இதெல்லாம் நான் நோட் பண்ணியே வச்சிருப்பேன்.
ஊசின்றது வந்து முழுக்க குத்துவீங்க, உள்ளே குத்துவீங்க, உள்ளே குத்துவீங்களா இல்லை சதைப்பகுதி?
இல்லை, ஆக்சுவலாக அது வந்து சதை பகுதியில் தான் குத்தணும். கரெக்டான அக்குபஞ்சர் பாயிண்ட்ல நீங்கள் ஊசி குத்தும் போது அது வலிக்காது. இன்னும் பல இடங்கள்ல ஒரு 80% இடத்துல குத்துனதே தெரியாது. பெரிய பெரிய ஊசியெல்லாம் குத்திருப்போம், குத்திட்டீங்களான்னு கேட்பாங்க. குத்துற சிம்டமே தெரியாத ஊசியெல்லாம் நிறைய இருக்கு. அது கரெக்டாக போடுற பட்சத்தில் நமக்கு அது சிலர் சொல்லுவாங்க இன்னும் அக்குபஞ்சர் ஊசி போடுறதுனால வலிக்குமா, அது இந்த ஊசின்னு சொல்லி பயந்து நிறைய பேர் வராமலாம் இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து இந்த ஊசி உண்மையில வலிக்காது.
சரி.
ஒரு சில இடங்கள்ல லைட்டு பெயின் இருக்கும். அந்த பெயின் கூட ரொம்ப ஒரு அப்படி பார்க்க போனால் அந்த ஹாஸ்பிட்டலில் போடுற ஊசி அந்த பெயினோட இது ஒன்றும் பெயின் எல்லாம் இருக்காது. பட் மெஜாரிட்டி ஊசி வந்து வலிக்காது.
இது வரைக்கும் நம்மளுடைய அக்குபஞ்சர் மருத்துவத்தில் என்ன மாதிரியான தீர்வு முறைகள் இருக்குது, அதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் என்ன, அது குணமாகுமா குணமாகாத, எவ்வளோ காலம் பிடிக்கும், இதுமாரி பல்வேறு கேள்விகளுக்கு ஆஸ்துமா உட்பட சளி தொல்லை இது மாதிரி பல்வேறு நோய்களுக்கான தீர்வுகளை நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதே போன்றதொரு இன்னொரு எபிசோடில் நம்ம மீண்டும் நிறைய விளக்கங்களுடன் கேள்விகளுடன் டாக்டர் சந்திப்போம். நன்றி. Thank you.
Thank you.